வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வேற வழி இல்லை, அன்புமணி எடுக்கும் பிரம்மாஸ்திரம், பாமகவில் கிளைமேக்ஸ், உற்சாகமான பாட்டாளிகள். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பாமகவில் அடுத்து என்ன இவ்வளவு போகிறது என் என்பதுதான் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கிடையே எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அன்புமணி உள்ளிட்ட நிர்வாகிகளை Ramadoss நீக்கி வரும் நிலையில் பாமக விதி பதினைந்து படி அல்லது அது செல்லாது என்கின்றனர் அன்புமணி ஆதரவாளர்கள். இந்த நிலையில் கட்சியின் பொதுக்குழுவை அன்புமணி Ramadoss கூட்ட இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அரசியல் கட்சிகளுக்கிடையே பிரச்சனை இருப்பது என்பது சகஜம் தான். அதே நேரத்தில் ஒரு சில அரசியல் கட்சிகளுக்குள்ளேயும் பிரச்சனை வரும். அப்படித்தான் பாமகவிலும் உட்கட்சியிலேயே பிரச்சனை வெடித்திருக்கிறது. தந்தை மகன் இடையேயான அதிகார மோதலில் சிக்கி தவிக்கிறது பாமக. கட்சியை உருவாக்கிய Ramadoss மகன் அன்புமணி தனக்கு கீழே இருக்க வேண்டும் என விரும்புகிறார். அதாவது கூட்டணி பேச்சுவார்த்தை, நிர்வாகிகள் நியமனம் என அனைத்து முடிவுகளையும் தான் எடுக்க வேண்டும் என்கிறார் Ramadoss. ஆனால் கால சூழலுக்கு ஏற்ப ஒரு சில முடிவுகளை மாற்ற வேண்டும் என்பது அன்புமணியின் எண்ணம். இதனால் தந்தை மகன் இடையே மோதல் வெடித்துள்ளது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் சார்பில் சித்திரை முழுநிலவு மாநாடு நடைபெற்ற நிலையில் அதன் தலைவராக அன்புமணி Ramadoss நியமிக்கப்பட்டார். ஆனால் மாநாட்டுக்கு முன்னதாகவும் மாநாட்டின் போதும் Ramadoss இன் பேச்சு அன்புமணி ஆதரவாளர்களை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. தொடர்ந்து Ramadoss நடத்திய ஆலோசனை கூட்டங்களை பெரும்பாலான மாவட்ட தலைவர்களும் மாவட்ட செயலாளர்களும் புறக்கணித்தனர். இதனால் கட்சியில் தன்னை விட தனது மகன் அன்புமணிக்கு தான் ஆதரவு இருக்கிறது என்பதனை உணர்ந்த Ramadoss அவர் தரப்பு ஆதரவாளர்களை அதிரடியாக நீக்கி வருகிறார். பாமக மாநில செயலாளர் தொடங்கி பொருளாளர், மாவட்ட தலைவர், மாவட்ட செயலாளர் உட்பட நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட நிர்வாகிகளை இதுவரை நீக்கியுள்ளார். அதிர்ச்சி தரும் விதமாக அன்புமணியை நிர்வாக குழுவிலிருந்து நீக்கியதாகவும் தகவல் வெளியானது. ஆனால் அதனை Gkmani மறுத்திருக்கிறார். மேலும் விரைவில் தந்தை மகன் மோதல் முடிவுக்கு வரும் எனவும் அவர் பேட்டியளித்துள்ளார். ஆனால் பாமக கட்சியில் தலைவருக்கும் தான் அதிகார அதிகாரம் என்கின்றனர் அன்புமணி Ramadoss ஆதரவாளர்கள். அதாவது பாமக விதி பதினைந்து கீழ் மாநில தலைவர் இல்லாமல் நடத்தப்படும் கூட்டங்கள், அமைப்பு செயல்பாடுகள் என எதுவும் செல்லாது எனவும் மாநில தலைவர்களுக்கு தான் நிர்வாகிகளை நீ நீக்கும் சேர்க்கும் அதிகாரம் இருக்கும் என்கின்றனர். இது ஒரு புறம் இருக்க அன்புமணியின் டெல்லி பயணமும் கவனத்தை பெற்று இருக்கிறது. தனக்கு தான் நிர்வாகிகளை சேர்க்கும் நீக்கும் அதிகாரம் இருப்பதாக முறையிட்ட முறையிட்டதாகவும் அது தொடர்பாக அறிவிப்பு விரைவில் இருக்கும் என்கின்றனர். இந்த நிலையில் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டங்களை நடத்தி வரும் Anbumaniramadoss இந்த மாதம் இறுதியில் நூறு நாள் உறுப்பு சுற்றுப்பயணத்தை துவங்க இருக்கிறார். இதற்கிடையே Ramadoss கும்பகோணத்தில் இருந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாக கூறப்படுகிறது. தேர்தலுக்கும் இன்னும் பத்து மாதங்களே இருக்கும் நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சியில் நடக்கும் அதிகார யுத்தம் நிர்வாகிகள், தொண்டர்களை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த நிலையில் கடைசி கட்ட ஆயுதமாக பொதுக்குழுவை கூட்டும் முடிவுக்கு அன்புமணி வரு வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இம்மாதம் இறுதிக்குள் பொதுக்குழு அறிவிப்பு வரும் எனவும், கட்சியின் மாநில தலைவராக Anbumaniramadoss தொடர் தொடருவதோடு கட்சி விதிகளில் சில மாற்றங்கள் இருக்கும் என்கின்றனர். அதாவது ஏற்கனவே இருக்கும் விதி பதினைந்தின் மேல் சில உப விதிகளுக்கும் உட்படுத்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதாவது கட்சி நிர்வாக, கௌரவ தலைவர் உள்ளிட்ட பதவிகளுக்கும் எவ்வித அதிகாரமும் இல்லாமல் மாநில தலைவருக்கே முழு அதிகாரம் இருக்கும் வகையில் விதிகளில் மாற்றம் செய்யப்படலாம் என்கின்றனர் பாட்டாளி மக்கள் கட்சியினர். அதே நேரத்தில் நிறுவனர் மற்றும் கௌரவ தலைவர் பதவியில் இருப்பவர்கள் நீக்கும் எண்ணம் அன்புமணிக்கு இல்லை எனவும், முழு அதிகாரம் தலைவருக்கும் மட்டுமே என்ற முறையில் இந்த விதிகளில் மாற்றம் செய்யப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.